ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பையனோட கல்யாணத்துல பிரபல இயக்குனர்கள், துணை முதலமைச்சர், அவரோட மனைவி, அமைச்சர்னு ஒரு பெரிய பட்டாளமே இருக்காங்க. தம்பி ஆகாஷ் பாஸ்கரன் தானே சினிமா துறையில இருக்கிறதா சொன்னாங்க. அப்போ திரை பிரபலங்களுக்கும் தம்பி ரத்தீஷ்க்கும் என்ன சம்பந்தம்? ரத்தீஷ் உதயநிதி நேரடி தொடர்பா? ரத்தீஷ் ஆகாஷ் தொடர்பால வந்த தொடர்பா? இல்ல அன்பில் மகேஷ் மூலமா உதயநிதி கூட ரத்தீஷ்க்கு தொடர்பா? இப்படி பல விடை தெரியாத இடியாப்ப சிக்கல் கேள்விகள் அன்பு தம்பிகள் தொடர்புல இருக்கு. எதிர்க்கட்சி தலைவர் கேட்ட மாதிரி உங்க வீட்டு தம்பி ஆகிறதுக்கு முன்னாடி ரத்தீஷ் யாரு, அவர்கிட்ட என்ன சொத்து இருந்துச்சு, என்ன தொழில் செஞ்சாரு, எவ்வளவு லாபம் பார்த்தாரு, இப்போ ரத்தீஷ் மற்றும் அவரை சார்ந்தோரின் சொத்து மதிப்பு என்ன, எத்தனை கம்பெனிகள் வச்சிருக்காங்க, இதையெல்லாம் நேரடியா பேச ஸ்டாலினும் உதயநிதியும் தயாரா? இதுக்கெல்லாம் உடன்பிறப்புகள் வாய் திறக்க மாட்டாங்களே. அன்பு தம்பிகள் ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் ஆடம்பர கல்யாண வீடியோக்கள் பார்த்தாச்சு. இன்னும் ஒரு தம்பி இருக்காரு, விக்ரம் ஜூஜு. அவர் கல்யாண வீடியோல இன்னும் எத்தனை பேர் சிக்கிறாங்கன்னு தெரியல. என்ன நடந்துட்டு இருக்கு, எத்தனை ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்காங்க, மக்களை எப்படிலாம் ஏமாத்த பாக்குறாங்கன்னு புரிஞ்சுக்காம முட்டு கொடுக்கிற உடன்பிறப்புகள் கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. முன்னூறு கோடிக்கு வீடு, நட்சத்திர ஹோட்டல்ல பிரம்மாண்ட வரவேற்பு, இதெல்லாம் யார் பணம்? நம்ம வரி பணம் தானே. இதுல ஒரு சதவீதமாவது நாம வாழ முடியுமா? யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டா சரி.